என் வழி தனி வழி, சசிகலாவின் புது வியூகம். அதிமுக நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசித்த அதிமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலா முன்னாள் நிர்வாகிகளிடம் உணர்வுபூர்வமாக பேசியுள்ளார். அப்போது அம்மாவின் கனவை நனவாக்க வேண்டும், கட்சிக்காக உண்மையாக உழையுங்கள், உங்களுக்குரிய பலன் உங்களை தேடி வரும் என்று கூறியுள்ளார். ஜெயலலிதா மறைவையொட்டி அவரது தோழி சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளரானார். அடுத்து தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுக நிர்வாகிகளை கட்சி அலுவலகத்தில் சசிகலா சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனைக்கு பிறகு பல அதிரடி மாற்றங்கள் உள்ளதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். மாவட்ட நிர்வாகிகளின் மனநிலையை அறிந்து கொள்ளவே இந்த ஆலோசனை நடத்தப்படுகிறது. ஆனால் கட்சியை வலுப்படுத்தவே ஆலோசனை நடத்தப்படுவதாக அதிமுக தரப்பு சொல்கிறது. கூட்டத்தில் பங்கேற்ற தென்மாவட்ட நிர்வாகிகள் கூறுகையில், சின்னம்மாவின் செயல்பாடு அனைத்தும் அம்மாவைப் போலவே இருந்தது. பேச்சு முதல் அனைத்து நடவடிக்கைகளும் அம்மாவைப் போலவே தெரிந்தன. கூட்டத்தில் சின்னம்மா கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும், உள்கட்சி பூசல் இருக்கக்கூடாது, அவ்வாறு இருந்தால் அதை இந்த கூட்டத்திற்கு பிறகு மறந்துவிட வேண்டும். அம்மாவின் கனவை நனவாக்கும் பொறுப்பு ஒவ்வொருவரிடமும் உள்ளது, அதை மனதில் வைத்து கட்சி நிர்வாகிகள் செயல்பட வேண்டும் என்று கூறினார். கூட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் நிர்வாகிகள் கூறுகையில், பொறுப்பிலிருக்கும் நிர்வாகிகளை சந்தித்த பிறகு எங்களை சின்னம்மா சந்தித்தார். முன்னாள் நிர்வாகிகள் என்று யாரும் நினைக்க வேண்டாம், நீங்களும் கட்சிக்காக உண்மையாக உழையுங்கள், உங்களுக்குரிய பலன் உங்களை தேடி வரும். மேலும் என்னுடைய செயல்பாடு சாதி ரீதியாக எப்போதும் இருக்காது, அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதிமுகவின் வளர்ச்சி கட்சி தொண்டர்களின் கையில் இருக்கிறது. அம்மா இருக்கும்போது இருந்ததைப் போல அடிமட்ட தொண்டனுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பமே இந்த கட்சிதான். அம்மா வழியை நானும் பின்பற்றி வருகிறேன் என்று கூறினார். சின்னம்மாவின் பேச்சு எங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது என்றனர். அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் தங்களது ஊருக்கு சென்றவுடன் சின்னம்மாவின் பேச்சு குறித்து கட்சியினருக்கு சொல்ல வேண்டும் என்று கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி கூட்டத்தை முடித்து ஊருக்கு திரும்பிய மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள் உட்பட அனைத்து நிர்வாகிகளும் தனித்தனியாக சிறப்பு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து அதில் சசிகலாவின் பேச்சை அப்படியே ஒப்பித்துள்ளதாக கட்சியின் மூத்த நிர்வாகி ஒருவர் தெரிவித்தார். கார்டன் வட்டாரங்கள் கூறுகையில், சசிகலா ஒவ்வொரு கூட்டத்திலும் பேசுவதற்கான தனி உரை கார்டனிலேயே தயாரிக்கப்படுகிறது. அந்த பேச்சு தொடர்பாக அவர் ஒத்திகையை செய்து கொள்கிறார். அப்போது ஜெயலலிதாவின் ஸ்டைலையே அவர் பின்பற்றுகிறார். மேலும் ஜெயலலிதா கட்சியை எப்படி வழிநடத்தி சென்றாரோ அதே போலவே சசிகலாவும் கட்சியை வழிநடத்த உள்ளார். அதே நேரத்தில் தனக்கென்று தனி வழி ஒன்றை சசிகலா பின்பற்றுகிறார். அது என்னவென்றால், கட்சி நிர்வாகிகளின் மனநிலைமை அறிந்து கொள்ளவே இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுகிறது. கட்சியில் பொறுப்பில் இருப்பவர்களிடம் இருந்து சசிகலாவுக்கு எந்தவித எதிர்ப்பும் இருக்கப் போவதில்லை. ஆனால் பதவிகள் பறிக்கப்பட்டவர்கள் மற்றும் அதிருப்தி அதிமுகவினர் இடையே சசிகலா மீது ஒருவித எதிர்ப்பு இருக்கிறது. இதனால்தான் அவர்களிடம் கட்சிக்காக உழைக்க வேண்டும் என்று சசிகலா தெரிவித்துள்ளார். கட்சி நிர்வாகிகளின் மனநிலைமையை பொறுத்து முதல்வராகலாம் என்று sasikala தரப்பு முடிவு செய்துள்ளது. இதற்கிடையில் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவும் அரசியலில் களமிறங்கப் போவதாக எங்களுக்கு தெரிய வந்துள்ளது. அவருக்கு உறுதுணையாக இருக்கும் கட்சி நிர்வாகிகள் மீது அதிரடி நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இதற்கான பட்டியல் கார்டனில் தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் முன்னாள் நிர்வாகிகளின் பெயர்கள் அதிக இடம் பிடித்துள்ளன. இந்த நடவடிக்கைக்கு பிறகு சசிகலாவின் வழி தனித்துவமாக தெரியும் என்றனர். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.